நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ வெயில் காலமோ பனிக்காலமோ சின்னவங்களோ பெரியவங்களுக்கு வேர்வை தருமன் பிடிக்கிறது இயல்பு. அப்படி வேர்வை தருமன் பிடிக்கிறப்ப கடுமையாக அதோட இருமலும் சேர்ந்துட்டு மூச்சிட முடியாமல் ரொம்ப சிரமப்படுவாங்க. அந்த மாதிரி சமயங்களில் வெறும் மாத்திரை மருந்தை மட்டுமே தேடி ஓடாமல் இயற்கையாக இந்த மாதிரி கிடைக்கிற பொருளை வச்சு நம்ம உடம்பை நம்மளே சரி பண்ணிக்க முடியும். அதுக்காக இன்றைக்கி நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறது வேது. இது பேர் வேது பிடிக்கிறது. அந்த வேது பிடிக்கிறதுக்கு இன்றைக்கி நான் எடுத்துகிட்டு வந்திருக்க பொருள்கள் செடிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சலை நொச்சி, ஆடாதொடை, தும்பை. இப்போ இந்த செடிகளில் ஒரு சட்டி நிறைய தண்ணி எடுத்துட்டு இந்த செடி இப்போ ஆடாதொடை ஆடாதொடைய உள்ளுக்குள்ளே வச்சிடுறேன். அதே மாதிரி அஞ்சலை நொச்சி இதுகளையும் அப்படியே மடக்கி இதுக்குள்ளே வச்சிடணும். வச்சாச்சா? அடுத்து தும்பை, தும்பையையும் உள்ளுக்குள்ளே வச்சு அமுக்கிடணும். அழுத்திட்டு நல்லா ஒரு மூடியை போட்டு நல்லா கொதிச்சு வேக விடணும். இதில் ஒரு கொத்து ஆடாதொடை, ஒரு கொத்து தும்பை, ஒரு கொத்து நொச்சியிலே எடுத்து வச்சுக்கிறேன். இது காலையில் திரும்ப நச்சுட்டு கொஞ்சம் சாறு எடுத்து பசங்களுக்கு கொடுக்குறதுக்காக. நம்ம அடுப்பில் வச்ச தண்ணி இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பித்து ஆவி வருது பாருங்கள். இப்போ எடுத்து பார்க்குறோம். பார்த்திங்களா, நல்லா கொதிக்குது. பச்சை தண்ணியில் போட்டது இந்த மூலிகைகளோட கஷாயம் இறங்கி அதோட கலர் பாருங்கள், அருமையாக பச்சை கலராக இருக்குது. கொதிக்கிற தண்ணி பாருங்கள், நல்ல க்ரீன் எல்லோவாக இருக்கா. தண்ணி ரெடியாயிருச்சு, கஷாயம் இறங்கிருச்சு. பார்த்திங்களா, நுரையெல்லாம் கஷாயமாக இருக்குது கலரு. இனி அடுத்து வேது பிடிக்கணும், அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தண்ணி இங்கே கொதிச்சுக்கிட்டு இருக்கு. வேது பிடிக்க போகிறதுல இந்த மாதிரி கனமான கம்பளி போர்வை போட்டு உட்கார வச்சிடணும் ரெடியாக. ஃபேன் எல்லாத்தையும் அமர்த்திடணும். படுத்து தண்ணியை கொண்டு வந்து அவங்க முன்னாடி வைக்கணும். இப்போது வேது பிடிக்கிற முன்னாடி தண்ணியை கொண்டு வந்து மூடி போட்டு வச்சுருக்கோம், ஏன்னா ஆவி வெளியில் போகக்கூடாதுங்கிறக்காக. இதில் கொஞ்சம் விக்ஸு போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம். இப்போ அவளை ஆவி பிடிக்க சொல்ல போகிறோம்.
இப்போ பாருங்கள், அவங்கள அந்த மூடி எடுக்க சொல்லிவிட்டு கரெக்டாக அந்த சட்டியில் இருக்க ஆவி அவங்க முகத்தில் வந்து படுற மாதிரி நல்லா குனிஞ்சு அவங்க முகத்துக்கு நேரம் அந்த சட்டியை வச்சுட்டு ஆவியை நல்லா சுவாசிக்கணும், இழுத்து சுவாசிக்கணும். பாருங்கள், இதில் எங்கிட்டுமே காற்று போகிறதுக்கு வழி இல்லாமல் இருக்கணும். ஃபேன் அமர்த்திடணும், வெளிக்காற்றும் உங்களுக்கு போகக்கூடாது. ஒன்லி அந்த தண்ணியிலேருந்து வர்ற ஆவி மட்டும் அவங்க உடம்புல படணும், முகத்தில் படணும் முக்கியமாக. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்ப்போம். இப்போது அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அவங்களுக்கு உள்ளே வேர்த்திருக்கும், துணி கொடுத்து துடைக்க சொல்லணும். இருங்க பார்க்கலாம். நல்ல வேர்வையாக இருந்ததை வீடியோவுக்கு கேட்டேன், ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. அவங்களே தொடச்சிட்டாங்க. கையில் மட்டும் லேசாக தொடச்சேன் நான். பாருங்க வேர்வை, அந்த அந்த தண்ணி இந்த மாதிரி உடம்பு ஃபுல்லாக வேர்க்கும். அவங்களே தொடச்சிட்டாங்க, வீடியோ ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. இப்போ மறுபடியும் அதை மாதிரி பிடிக்கிறாங்க. இது மாதிரி ஒரு மூணு தடவை பிடிக்கணும். இன்றைக்காவது இப்படி செய்கிறோம். எங்கள் ஐயாவெலாம் இதோட பெரிய சட்டியாக, அப்போல்லாம் குடும்பங்கள்லாம் கூட்டு குடும்பமாக இருக்குமா, பெரிய சட்டியாக இருக்கும். அந்த மாதிரி பெரிய சட்டியில் இந்த மாதிரி ஆவி பிடிச்சிட்டு இந்த ஒரு ஆவிக்கு இன்னொரு ஆவிக்கு இடையில அஞ்சு நிமிஷம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சுவாசிக்கிறதுக்கு இடையில தண்ணி குறைஞ்சிரும்னு இதுக்கிடையில் விறகு அடுப்பில் செங்கலை போட்டிருப்பாங்க.
Incoming voice call from A and E. Incoming voice call from A and E.
அது செங்கல் நல்லா சூடாகிக்கிட்டு இருக்கும்.
Incoming voice call from A and E.
திருப்பி இந்த மாதிரி போத்திட்டு உட்கார்றப்ப அந்த நல்லா கொதித்த ச சூடாக இருக்க செங்கலை கொண்டு வந்து இந்த சட்டிக்குள்ளே போட்டுருவாங்க.
Income.
அந்த குறைஞ்ச சூடை மறுபடியும் இந்த செங்கல் ஈடு செய்யும்ட்டு. உடம்புல கைலி சட்டையெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு துண்டு மட்டும்தான் கட்டியிருப்பாங்க. சுற்றி பாயை பிடிச்சிக்கிறது. அப்போ பாயை பிடிச்சிட்டு அதுக்கு மேலே ஒரு போர்வையை போட்டுக்கிறது. அவங்க வேது பிடிக்கிறப்ப அவங்க உடம்புல இருந்து தண்ணி வேர்வை வழிஞ்சு தரையில் ஒடியாரும். அந்த மாதிரி இன்றைக்கி நம்மளால் பிடிக்க முடியாட்டியும் இந்த மாதிரி நம்ம பிடிச்சிக்கலாம். காலையில் இப்போ அவங்களுக்கு சுவாசிக்க நல்லா ஃப்ரீயாக இருக்கும், தடுமனும் மாறி இருக்கும். முடிஞ்சால் முடிஞ்சால் இல்லை, கண்டிப்பாக தடுமன் பிடிக்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் சொல்வீங்க. பிடிச்சிருந்தா அடுத்தவங்களும் பார்க்கணும், ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.